நாலாக போட்டு கை கட் பண்ணோங்க. இப்போ மோல்டிங் நம்ம பக்கம் இருக்கிற மாதிரியே இப்படி விரிச்சுக்கலாம், சரி பண்ணிக்கலாம். டபுள் மோல்டிங்கில் மோல்டிங் நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி போட்டுக்கணுங்க. ப்ளவுஸை இந்த இதில் போட்டுக்கணுங்க, இந்த பொசிஷனில். இது மடித்து தைக்கிறதுக்காண்டி ஒரு இஞ்சி போட்டுக்குவோம். முதுகோட இறக்கம் இதிலேருந்து இங்கே குறிச்சிக்கணுங்க. இது கழுத்து, இது ஒரு டிசைன். இதில் உள்ள மாதிரியே வரைஞ்சிருவோம், உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இது உயரம் வந்து இது இஞ்சி டேப் வச்சு சொல்லியிருந்தா கரெக்டாக இருக்குது. இது சட்டையோட அளவை வச்சே வெட்டுறோங்க நம்ம. இது ரெண்டு ரெண்டே கால் இஞ்சி வச்சுருக்கோம். இது மூணு இஞ்சி வைக்கணும். இது ரெண்டே கால் இஞ்சி வச்சுருக்கோம். இது மூணு இஞ்சி வைக்கணும். அப்புறம் இதோட அளவு தையல் வந்திருக்கு, தையலுக்காக துணி வலது இங்கேருந்து ஒன்றரை இஞ்சி விடணும். இங்கே தையல் வந்திருக்கு, இது தையல் க தையலுக்காண்டி இந்த துணி விடணும். இங்கேருந்து ஒன்றரை இஞ்சி விட்டால் போதும். இப்போ இதிலேருந்து இந்த வளைவுக்கு நம்ம இஞ்சி டேப்பில் இப்படி கட்டம் போட்டு திருப்பணுங்க. இப்போ நம்ம அளவு ப்ளவுஸ் வைக்கிறதுனால கை விரல் இப்படி வச்சுக்குவோம். விரல் இப்படி வச்சுக்கிட்டு பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ வரைஞ்சிக்கிட்டு வெட்டிக்கலாங்க. இந்த கழுத்து கொஞ்சம் இறக்க சொன்னாங்க, அதனால் இப்படி இறக்கிக்குவோம். இப்போ வெட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்படி கத்திரிக்கோல் விடாமல் இப்படி வெட்டணுங்க கரெக்டாக.
இந்த டிசைன் கழுத்து வெட்டியாச்சு. இதை நெட்டு துணியில் போட்டு வெட்டிட வேண்டியதாங்க.